ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ஒன்றை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் வீட்டை கட்டாராகின் அதை கட்டுகிறவனின் பிரயாசம் விருதா. நம்முடைய ஆண்டவர் வீட்டை கட்டுகிறவர். வீடு என்று சொன்னால் குடும்பத்தை கட்டி அழகாக பாதுகாத்து பராமரிக்கிறவர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு குடும்பங்கள் எல்லாம் இன்னைக்கு கட்டமைப்பை இழந்து போன ஒரு காலகட்டத்தில் நாம் வந்துவிட்டோம். எங்கு பார்த்தாலும் மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் கர்த்தர் கட்டி எழுப்ப விரும்புகிறார். இந்த நாளிலும் கூட அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருடைய கரத்துல நம்மளை முழுவதுமாய் கொடுத்து அவருடைய நடத்தலுக்கு விட்டு கொடுத்து அதன்படி நாம் காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாகவே முடியும். நெகேமியா எடுத்துக்கொண்டால் எருசலேமின் அலங்கத்தை கட்டக்கூடிய பாரத்தை கர்த்தர் கொடுத்தார். அது ஒரு சாதாரணமான காரியமா இல்லை. ஆனாலும் ஆண்டவர் என்ன பண்ணினார்? அவன் வேண்டிய ஞானத்தை கொடுத்தார், நடத்தலை கொடுத்தார். ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் அதை கட்டி முடித்தார். யோசித்து பார்த்தால் மிகவும் கடினமான ஒன்று, ஆனால் எளிதாக முடிந்தது. ஆண்டவர் அந்த அளவு வழி நடத்தினார். அதுதான் ஆச்சரியமான ஒன்று. ஒரு கையில் தான் கட்ட முடிந்தது, மறு கையிலே ஆயுதத்தை பிடித்திருந்தார்கள். அவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தது. அதையும் தாண்டி குறித்த காலத்திலே குறித்த நேரத்திலே கட்ட முடிந்தது. காரணம், எல்லாரும் ஒரே இடத்தில் கூடி நிற்காமல் அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் அந்தந்த பகுதியை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை கர்த்தர் கொடுத்தார், செயல்படுத்தினார். அங்கு அது ஜெயமாய் முடிந்தது. குடும்பத்திலும் கூட அப்படித்தான் கர்த்தர் திட்டங்களை வைத்திருக்கிறார், செயல்படுத்தக்கூடிய முறையை வைத்திருக்கிறார். நாம் அதை கற்றுக்கொண்டு அதை அறிந்து கொண்டு நாம் செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஸ்டெப் பை ஸ்டெப் அழகா ஆண்டவர் நடத்துவார், முடிச்சிடலாம். நாம் முன்பாகவே நாம் என்ன பண்ணுகிறோம்? நாளைக்கு வாழ்க்கை திருமணமான என்ன பண்றது, தரத்துல விதி தனியா வீடு பார்க்கணுமா, அடுத்த குழந்தை பிறந்தா ஸ்கூல் வேணுமா, படிக்க வைக்கணுமா, அது வேணுமான்னு மொத்தமா யோசித்தோம் என்று சொன்னால் ஒரு காரியம் நடக்காது. மாறாக சோர்ந்து துவன்று முடங்கி வியாதி படுக்கையாய் மாறிவிடுவோம். இன்னைக்கு அநேகருக்கு பிரச்சனை அதுதான். இன்றைக்குரிய காரியத்தை குறித்து கவலைப்படாமல் நாளைக்குரிய மற்ற வரிசையா தொடர்ந்து நினைத்து எல்லாவற்றை குறித்து பார்க்கும் பொழுது பாரமாக பழுவாக மாறிவிடுகிறது, முடங்கி விடுகிறோம். பறவைகளை கர்த்தர் கவனித்து பார்க்க சொல்லுகிறார். ஒரு மனிதன் சோர்ந்து போய் வீட்டின் பளு, குடும்பத்தின் பொறுப்பு எல்லாம் தலைமையில இருக்குத, எல்லாத்தையும் நான் எப்படி பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது, எப்படி நான் அதை போஷிப்பதுங்கிற ஒரு பெரிய துக்கத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் ஒரு காகத்தை காண்பித்தாராம். அந்த பறவையை பார்க்கும்போது அதை பார் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு குச்சாய் ஒவ்வொரு இடமா தேடி தேடி எடுத்துட்டு போது பார்த்தாராம். போய் ஒரு மரத்தில் ஒரு நல்ல இடத்தை கண்டுபிடித்து ஒவ்வொரு குச்சாய் வைத்தது. ஒன்று ரெண்டு நாட்களில் அது ஒரு கூட்டை உருவாக்கி விட்டது. அடுத்து அந்த கூட்டிற்குள்ள வேண்டிய வசதிகளை உருவாக்கி அடுத்து அதில் முட்டை போட்டு அதை அதை அடை காத்து குஞ்சு பொறித்து அதை வளர்த்து அதை பயிற்றுவிக்க ஆரம்பித்து விட்டது. இதை அத்தனையும் பார்த்தவுடன் திரும்பவும் ஆண்டவர் பேசினாராம், பார்த்தாயா, ஒரே நாள் இந்த கூடு உருவாகி விடவில்லை, ஒரே நாளில் எல்லா முட்டைகளும் அதை விடவில்லை, ஒரே நாளில் அதே மாதிரி குஞ்சு பொறித்து பெரிதாகவில்லை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாய் ஒவ்வொரு குச்சிகளாய் கொண்டு சேர்த்தது. ஆனால் ஒரு நாள் அழகான கூடு உருவானது. அழகாக முட்டை விட்டு குஞ்சுகளை பொறித்து அழகாக அது பறக்க வைத்தது. என்றைக்காவது அந்த காக்கா எதற்காவது கவலைப்பட்டு உட்கார்ந்திருக்கதை பார்த்திருக்கிறாயான்னு சொல்லி கேட்டாரா? இல்லை. ஐயோ, நம்ம கூட்டை கட்டினா அடுத்த குஞ்சுகள் வந்தா அதுக்கு எறா தேடணுமா, அது எங்க கிடைக்கும்னு தெரியல, நாங்களே ஒவ்வொரு நாளும் தேடி தேடி போய் கஷ்டப்படுறோமா.
நினைக்கவே இல்லை. அது அழகாக கர்த்தர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறதுன்னு சொல்லலாம். நாம் ஆனால் என்ன பண்ணுகிறோம்? ஆண்டவரை நம்பியிருக்கிறோம் என்று பேசுகிறோம். ஆனால் நம்பி இருக்கிறோமா? ஒவ்வொரு சூழ்நிலை ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யுங்க, நின்னுறாதுங்க. நீங்க எல்லாத்தையும் மொத்தமா பாத்தீங்கன்னா அது பாரமா தெரியும், வேலை நின்று போயிடும். இன்னைக்கு என்ன செய்யணும் அதை செய்யுங்க, நாளைக்குள்ளதை நாளைக்கு செய்யலாம், ஆண்டவர் நடத்துவாரு. இந்த நம்பிக்கையோட ஒவ்வொரு நாளும் நடந்து பாருங்க, செய்து பாருங்க. ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவை பார்க்க முடியும். கர்த்தர் அந்த இடத்துல இருந்து நம்முடைய வீட்டின் காரியங்களை கட்டி கொடுப்பாரு, எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றி கொடுப்பார். குறைவெல்லாம் நிறைவாயிருக்கும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக உள்ளத்தின் ஆழத்தில் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிற தேவனப்பா. இம்மட்டுமா நீர் நடத்தினீர். அதினதின் பாடுகள் அந்தந்த நாளுக்கு போதும் நீங்க சொல்லியிருக்கீங்க. நாங்களோ நாளை தினத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து அநேக நேரம் கவலைப்படுகிறோம், பலவீனங்களை குறித்து கவலைப்படுகிறோம், வேலைகளை குறித்து கவலைப்படுகிறோம், இவ்வளவு வேலை இருக்கு எப்படி செய்யறது என்று சொல்லி. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க அழகா நடத்த விரும்புறீங்கப்பா. அதை பார்த்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள் நாங்கள் தைரியமாய், சந்தோஷமாய் அப்பா, சமாதானமாய் அப்போ முழு பலத்தோடு செய்யக்கூடிய கிருபை கொடுங்க. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒருவேளை எதிர்காலத்தை குறித்து கவலையோடு இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை குறித்து கவலையோடு இருக்கலாம், என் குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு தெரியலன்னு புலம்பிக் கொண்டிருக்கலாம். வழியை கற்றுக் கொடுங்க, நடத்துங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியங்களை செய்யும். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நடக்க வேண்டிய வழியில நம்ம நடத்துவாரு. எல்லா குடும்பத்தின் காரியங்களையும் கொடுத்து கட்டி எழுப்பி வாழ்ந்திருக்க பண்ணுவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடரலாம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.